திரு ஜெகதீஸ்வரன் இணைஞ்சிருக்கிறார். என்ன இன்றைய பேச்சை எப்படி புரிஞ்சுக்கணும் திரு விஜய் அவர்கள் முன் வச்சிருக்கிற கருத்தை?
நீங்கள் முதல் கல்வி திருவிழா முடிந்தவுடன் அன்னைக்கு நம்ம விவாதம் நடத்தணும். அதில் நீங்கள் கேள்வி எழுப்புனீங்க, NEET குறித்து இன்னைக்கு பேசாமல் கடந்து போயிட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அன்னைக்கு நான் சொன்னேன், இது NEET வந்துங்கிற ஒரு சின்ன பிரச்சனை மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியில் நடக்கிற குளறுபடிகள், ஏன் வந்து NEET பிஜி தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டது, நெட் தேர்வுகளே நடக்கல, ஒட்டுமொத்தமாக கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டிய முக்கியத்துவத்தையும் சேர்த்து எங்கள் தலைவர் வெகு விரைவில் பேசுவார் சொல்லி சொன்னோம். ஒரு அவ்வளோ ஆழ்ந்த புரிதலோடு அவர் பேசுவார் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதை இன்னைக்கு செஞ்சிருக்கார்.
சரி,
அவர் தொடர்ச்சியாக அந்த கேள்விகள் எழுப்பப்பட்டதை அவர் பார்க்கின்றார். இப்போ NEET குறித்து நம்ம நிச்சயமாக பேச வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருகிறார். NEET குறித்து NEET ஒரு சமூக அநீதி அப்படின்னு சும்மா கடந்து கூட போயிருக்கலாம்.
ஓகே
ஒரு நிறைய பேச்சு நம்ம போதைப் பொருள் குறித்து ஒரு முக்கியமான விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த மாதிரி பல விஷயங்கள் பேசும்பொழுது சாதாரணமாக கடந்து போயிருக்கலாம்.
ஓகே சரி,
அதுவும் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கும். இல்லை, அதோடு நிப்பாட்ட வேண்டாம். நமக்கு இருக்கிற ஒரு ஆழ்ந்த புரிதல், அதில் இமீடியட்டா என்ன செய்யணும், நம்ம வந்து லாங் டேர்ம்ல என்ன செய்யணும், நீங்க வந்து ஒரு இன்ட்ரீமா என்ன செய்யணும் அப்படிங்கிற மூன்று விஷயத்தையும் பிரிக்கிறார். முதல்ல இஷ்யூஸ் என்னன்னு அப்படிங்கிற சொல்லிடுறார். நீங்க வந்து என்சிஆர்டி சிலபஸ் படிச்சுட்டு நீங்க மாநில பாடத்திட்டத்தில் வர பசங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கு அப்படின்னு சொல்றோம். NEET ல எவ்வளவு குளறுபடிகள் நடந்துட்டு இருக்குங்கிற பாக்குறோம்.
ஓகே
இன்னைக்கு வந்து கம்ப்ளீட்டா வந்து மத்திய அரசாங்கம் நம்மளுடைய ஸ்டேட்ல வந்து இன்ஃப்ரிஞ்ச் பண்றாங்க, நம்மளோட மாநில உரிமைகளை பறிக்கின்ற விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே
ஒரே நாடு ஒரே தேர்வு என்பது பன்முகத்தன்மை அளிக்கின்ற விஷயமா இருக்குது.
ஓகே
பன்முகத்தன்மை என்பது பலம் போன்ற விஷயங்களை அட்ரஸ் பண்ணிட்டு இமீடியட்டா எங்களுடைய நம்ம வைக்கிற முன்வைக்கின்ற தீர்வு என்பது NEET விலக்கு தான்.
ஓகே
NEET விலக்கிற்காக தான் நம்ம வந்து போராடுறோம். அதுல வந்து தமிழ்நாடு அரசாங்கம் எழு கொண்டு வந்திருக்க தீர்மானத்தை நம்ம மனசார ஆதரிக்கிறோம்ங்கிற விஷயத்தையும் அவர் தெளிவுபடுத்துகிறார்.
ஆமாம்,
ஒரு லாங் டேர்ம்ல இப்போ NEET நீங்க இப்போ தொடர்ச்சியாக பார்க்கிறோம். ஏற்கனவே அதிமுக தீர்மானம் போட்டாங்க, திமுக தீர்மானம் போட்டாங்க. தீர்மானம் போட்ட பிறகு நீங்க ஆளுநரோட கிடப்பில் போட்டு வச்சார். இரண்டாவது முறை அனுப்பிய பிறகு இப்போ நம்ம அவங்க பிரசிடென்ட் இருக்கு, குடியரசுத் தலைவர்கிட்ட இருக்கு.
ரைட். குடியரசுத் தலைவர்கிட்ட இருக்காது.
ஆனா இன்னைக்கும் ஒரு ஒரு தீர்வு வரலன்னு பார்க்கிறோம். ஒரு லாங் டேர்ம் சொல்யூஷனா பார்க்கும் பொழுது கல்வியை வந்து மாநில பட்டியலில் கொண்டு வரதான் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும்.
ஓகே, சரி,
அதற்காக வேலை செய்ய வேண்டும். ஆனால் இப்போ நீங்க வந்து கல்வி வந்து மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியல் போய் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் ஆகிவிட்டது. எமர்ஜென்சியில் செய்த பல தவறுகளில் அதுவும் ஒரு தவறாக மாறிவிட்டது அப்படிங்கிற பார்க்கிறோம். அப்போ இப்போதைக்கு நம்ம என்ன பண்ண அப்படின்னா, இன்னொன்று இப்போ நீங்க பொதுப்பட்டியல் சொல்லும் பொழுது பொதுப்பட்டியல் வந்து உண்மையிலே பொதுவாக இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறோம் நாங்கள்.
ரைட்.
நீங்க பொதுப்பட்டியலில் ஒரு கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வருது. நீங்க வந்து மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் வரும்பொழுது மத்திய அரசாங்கம் தான் பெரிய அதான் அதான் அது அது ஏன்
இல்லை, சிறப்பு பொதுப்பட்டியல்னு ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு, அது சாத்தியம் இல்லைன்னு திரு பொன்ராஜ் குறிப்பிடுறாரு. அதை பற்றி விவாதிப்போம்.
இல்லை அது பாதிப்பும் அதான்
இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னா, நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி NEET இன்னைக்கு வந்து ஒரு மாணவர்களுக்கான விருது வழங்கும் விழா அங்கே பேசுகிறாருன்னு பார்க்க வேண்டியிருக்கா, அல்லது NEET எதிர்ப்பை திமுக மாணவர் அணி இன்னைக்கு நடத்தக்கூடிய அதே நாளில் அது பேசுறதுங்கிறது ஒரு கோஇன்சிடென்ட்டா அல்லது எப்படி பார்க்கணும்?
இல்லைங்க. இந்த இரண்டு கட்டமாக இந்த கல்வி திருவிழாவை நடத்துவது என்பது முன்னாடியே முடிவு முடிவானதான் முடிவானது.
Yes yes
நீங்கள் வந்து முதல் இருபத்தெட்டாம் தேதியும் மூணாம் தேதியும் அப்படிங்கிறது முடிவானது. இருபத்தெட்டாம் தேதி பேசாத போது மூணாம் தேதி அதற்கான ஒரு தேவை இருந்தது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு.
right
புரிந்த பின்னர் அவர் வந்து நிறைய பேர் டிஸ்கஸ் பண்றார். ஏன்னா இந்த மாதிரி சிறப்பு பொதுப்பட்டியல் அப்படிங்கிறது ஏதோ நீங்க மேலிடந்த வாரியாக சொல்லிய விஷயம் கிடையாது. அவர் அரசியலமைப்பு சட்டம் தெரிந்தவரிடம் பேசுகிறார், supreme court ஜட்ஜஸ்ட பேசுகிறார்.
okay
இதெல்லாம் வாய்ப்பு இருக்கா, சாத்தியமா? ஏன்னா நம்ம சொல்ற விஷயங்கள் சாத்தியப்படணும். முதல்ல ஒரு விவாதத்தை கிளப்புமாங்கிறத தாண்டி சாத்தியப்படுமா அப்படின்னா நிச்சயமாக சாத்தியப்படும் என்பதை தெரிந்து கொண்ட பிறகுதான் இதை ப்ரப்போஸ் பண்றார்.
okay சரி, ஓகே.
இது மாதிரி நம்ம என்ன, நீங்க மற்ற மாநிலங்கள்ல இருந்து சில விஷயங்கள் வேறுபட்டு தான் இருக்கிறோம்.
எனக்கு அதை புரிஞ்சுக்க முடியுது. ஒரு இஷ்யூ பேஸ்டா மாநில உரிமைன்னு ஏற்கனவே நீங்க முதல் அறிக்கையிலே சொல்லிட்டீங்க.
அறிக்கையிலே சொல்லிட்டோம். ஆமா,
அப்ப அதை ஒட்டியதாக மாநில உரிமை சார்ந்து கல்வி திட்டங்கிறது மாநிலத்துக்குரியதாக இருக்கணுங்கிறாரு. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்த கல்வி திட்டம் இருக்கணும், தனியார் தான் சரியா இருக்குங்கிறாரு, பாதிப்புகள் யாருக்கெல்லாம் இருக்குங்கிறாரு, அதெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது.
வார்த்தை பிரயோகத்தில் முதல் முறையாக ஒன்றிய அரசு அப்படின்னு ஒரு பயன்பாட்டை வைக்கிறாரு. அது திமுக தொடர்ச்சியாக சொல்றது அல்லது திராவிட கட்சிகள் தொடர்ச்சியாக, திராவிட கட்சிகளை விட திமுக தான் தொடர்ச்சியாக சொல்லுது. அப்ப அந்த சொல்லாடலை அவர் பயன்படுத்துவதை எப்படி அதை புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு?
இல்லைங்க, ஒரு யூனியன் கவர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பார்வையில் இருந்தால் இப்போ நம்ம ஸ்டேட் லிஸ்ட் யூனியன் லிஸ்ட்னு சொல்ற மாதிரி இப்போ வந்து மாநில பட்டியல், நீங்க ஒன்றிய பட்டியல் அப்படின்னு சில பேர் ஒன்றிய பட்டியல் சொல்லலாம், சில மத்திய பட்டியல் சொல்லி சொல்லலாம். அந்த வார்த்தைகளை தாண்டி இந்த இஷ்யூஸ் தான் அவர் மெயினாக பேசுறாரு. ஒன்றிய அரசு சொல்வதன் மூலியமாக நம்ம வந்து இந்த வாக்குகளை குறிவைக்கிறோம். இது வந்து வாக்குகள் குறிவைப்பதற்கான நிகழ்ச்சியே கிடையாது. இது முழுக்க முழுக்க நீட்டு எந்த பக்கம் நம்ம நிற்கிறோம். இது இது ஏன்னா நீங்க ஒரு ஒரு மாணவர்
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா வாக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம விவாதிக்க போகிறோம். ஏன்னா அவங்க ஏற்கனவே தொடங்கி வச்சிருக்காங்க, அதை பற்றி பேச போகிறோம். ஆனால் ஒரு வார்த்தை பொதுவாக திரு விஜய் அவர்களுடைய பல நிகழ்ச்சிகளை பொது மேடைகளை பார்த்துருக்கோம்.
ஆமாம்
அது திரைப்பட மேடைகளாக இருக்கலாம், இந்த மேடைகளாக இருக்கலாம். அவர் தன்னுடைய வார்த்தை என்ன பேசுகிறோமோ அதை ரொம்ப சரியாக யோசிச்சு தான் பேசுவார்.
ஆமாம்
பல முறை அதுக்கான யோசனையோட அல்லது அதை அதை பற்றின ஆய்வுகளோடு தான் வந்து பேசுகிறார். அப்படிங்கும்போது ஒன்றிய அரசுங்கிற அந்த வார்த்தை பிரயோகமும் அவர் ஏதோ எதேச்சா அங்கே வந்து சொல்லிடல. ஏன்னா அது வந்து பொதுவான வார்த்தையாக மத்திய அரசு தான் எல்லாருமே பயன்படுத்தக்கூடியது. இங்கே பிஜேபி அதை வந்து கடுமையாக விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க, ஒன்றிய அரசுன்னு எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு. ஆனால் அவர் அதை அழுத்தமாக இன்னைக்கு சொல்றதுனால நான் கேட்டேன், அதில் அதுலேயும் அவருக்கு ஒரு பார்வை இருக்கிறதா அப்படின்னு கேட்குறேன்.
ஒரு பார்வை இருக்குங்க. ஏன்னா இப்போ நீங்க அதை சொல்லும் பொழுது இந்த சிறப்பு ஒத்திசைவு பட்டியல் பத்தி பேசும் பொழுது இதை செய்யலாம்னா செய்யலாம், ஆனா உடனே செய்ய மாட்டாங்க. அதுக்கும் சில பேர் தடை போடுவாங்க. ஆப்வியஸ்லி யார் தடை போட போறாங்க அப்படிங்கிற நமக்கு தெரியும். இது ஒரு பொலிட்டிக்கல் will இருக்கிற யார் வேணாலும் நிச்சயமாக செய்யலாம்.
ஓகே
நம்ம அதனால அதை செய்யறோம். நீங்க வந்து இப்போ இந்த பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியல் கொண்டு வரதை விட இது வந்து ஃபீசிபிள் நம்ம பார்க்கிறோம்.
ஓகே
இந்த சிறப்பு பட்டியல்ங்கிறதுல நம்ம ஈக்குவல் ரைட்ஸ் கொடுங்க, இருவருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் கொடுங்க.
சரி
நீங்க மாநில அரசாங்கத்திற்கு உட்பட்ட கல்வி நிலையங்களில் மாநில அரசாங்கம் முடிவு செஞ்சுக்கிட்டோம், நாங்க முடிவு பண்ணிக்கிறோம்.
okay okay
நீங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் வைக்கணுமா இல்ல பிளஸ் டூ மார்க்ஸ் வைக்கணுமா, நீங்க மத்திய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட உங்களோட கண்ட்ரோல்ல இருக்கிற நிலையங்கள்ல நீங்க முடிவு பண்ணிக்கோங்க.
yes right
அது நீங்க நீட்டு கண்டினியூ பண்ணாலும் கண்டினியூ பண்ணுங்க அப்படி அப்படி சொல்றோம்.
okay
அந்த அந்த விஷயத்தை நோக்கி போகும்பொழுது தான் இது வந்து இது யார் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் பாராளுமன்றத்தில் அதற்காக நம்ம பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது.
okay okay ம் ம்
இதை செய்ய விடுவார்களா என்ற ஒரு கேள்வி எழுப்பும் பொழுது இது பாஜகவிற்கு எதிரான நிலைப்பாடு ஒன்றும் சேர்ந்து வரத்தான் செய்கிறது.
திமுகவுடைய இந்த NEET எதிர்ப்பை விஜய் ஆதரிப்பது ரொம்ப வேடிக்கையா இருக்கு அப்படின்னு பிஜேபி சொல்றாங்க.
இல்லைங்க, இது வந்து திமுக இல்ல
இன்னொரு விமர்சனம் அதிலே திரு கருநாகராஜனோட அறிக்கையில சொல்றாரு, நீட்டை ஆதரிக்கக்கூடிய பெற்றோர் மாணவர்களாக இருக்கக்கூடிய நேரத்தில் அரசியல் லாபத்திற்காக எதிர்க்கக்கூடிய கட்சிகளோட கூட்டணியில விஜயும் சேர்ந்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கருத்தை வைக்கிறார்.
இல்லைங்க, நீங்க அந்த முதல் கல்வி திருவிழாலேயே ஒரு மாணவி வந்து பேசுறாங்க.
ஓகே
ஆனா இந்த மாதிரி NEET வந்து ஒரு பெரிய பிரச்சனையா சமூக பிரச்சனையா மாறிட்டு இருக்கு, இதுக்கும் நீங்க குரல் கொடுக்கணும்னு சொல்லி சொல்றார்.
ம் ம்
அவர்களோட வார்த்தைகள்ல இருந்தா அவர் பார்க்கிறார்.
ம் ம் ஓகே ரைட்
NEET ஒரு மிக முக்கியமான பிரச்சனை, நம்ம வந்து கண்டிப்பாக பேசுறோம். நம்ம எல்லாருமே நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு கல்வி திருவிழா நடக்கும்போது, அது டாப்பர்ஸை வச்சு நீ கல்வி திருவிழா நடக்கும்போது இது அதிகமாக பாதிக்கப்படுற யாருன்னு கேட்டீங்கன்னா, நான் பிளஸ் டூல நான் வந்து ஸ்டேட் ரேங்க்லயோ இல்லை டிஸ்ட்ரிக்ட் ரேங்கோ இல்லை நான் வந்து என்னோட மாவட்ட அளவில் நான் முதல் முதல் மதிப்பெண் எடுத்த ஒரு மாணவி மாணவன்.
ம் ம் ஓகே ஓகே
ஆனா NEET ஒரு அநீதியாக இருக்கிறது.
ஓகே
நீங்க வந்து இப்போ கல்வியில பின்தங்கியவர்கள் சில நேரம் எந்த தற்கொலை நம்ம ஆதரிக்க கூடாது.
ம் ம் சரி ஓகே ஓகே
கல்வியில் பின்தங்கியவர் சில நேரம் அந்த மாதிரி தவறான முடிவுகள் எடுக்கிறாங்க, அதை நம்ம பார்க்கிறோம். ஆனா கல்வியில் முன்னேறியவர்கள், முதல் மதிப்பெண்கள் பெற்றவர்கள், நீங்க வந்து ஆனா பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், என்கிட்ட காசு கிடையாது. எங்க அப்பா இப்ப ஜெகதீஷ்ங்கிற மாணவன் இறந்து போனபோது அவன் நண்பன் பேசினான் இல்லையா, எங்க அப்பாட்ட இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் பணம் இருந்துச்சு, என்ன சேர்த்துட்டாரு.
ம் சரி ம் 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 okay right okay ஓகே
ஆனா ஜெகதீஷ் அப்பாட்ட பணம் இல்ல, அதனால அவன் அவன் NEET ஃபெயிலியர் கிடையாது. அவன் NEET eligibility clear பண்ணி நானூறு mark மதிப்பெண்கள் மேல எடுத்த ஒரு மாணவன்.
ஏன்னா அன்னைக்கு போட்ட அரசியல்வாதிகள் கூட அவர் NEET தோல்வி அடைந்தார் சொல்லி போட்ட NEET தோல்வி கிடையாது.
சரி, ஓகே
அப்படி இருக்கும் பொழுது காசு இல்லாத காரணத்தினால் அவரால் இன்று கல்வி தொடர முடியவில்லை அப்படிங்கிற பார்வை தான் முழுசா முன்னெடுக்கிறார்.
ஓகே ஓகே முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன். திரு நான் வரேன் மதிவண்ணி ராமசாமிகிட்ட கேட்டுட்டு உங்களுடைய நிறைவு கருத்தாக இருந்தலாம். ராமசாமி, விஜய் அவர்களுடைய கருத்தை இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய பெரும்பாலான கட்சிகளுடைய கருத்தை அவரும் எதிரொலிக்கிறாரு. இது வந்து பிஜேபிக்கு ஒரு நெருக்கடியாக மாறுகிறதா? ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு வரக்கூடிய இளைஞர்கள்ட்ட அதிகமாக பேசப்படக்கூடிய திரு விஜய் அவர்களும் இதே நிலைப்பாட்டை எடுக்கிறார் அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். ஆஹ் முதல்ல விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆஹ் அதாவது சமுதாயத்துல மாணவர்களை ஆதரிப்பவர்களை எப்பவுமே நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணோம். மாணவர்கள் ஆஹ் அவர் ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காரு, மாற்றுப்பாலினத்தவரை ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காரு. ஸோ சமுதாய நல்லிணக்கத்திற்கு அது ஒரு ஆஹ் முதல் ஸ்டெப்பா இருக்கும் அப்படின்ற ஒரு இதுல ஆதரவுகள். அவர் வந்து வாக்குகள் சேகரிக்கிறாரா அப்படின்றதுக்கு முன்னாடி கேள்வி, அவர் இன்னும் அரசியலுக்கு முழுதாக வந்து விட்டாரா இல்லையா அப்படின்ற சந்தேகம் எனக்கு இருக்கு. ஏன்னா அவரை நாடி அவரோட சேர்ந்து ஒரு கட்சி உருவாக்கப்பட்டிருக்கு, ஒரு சொசைட்டி இருக்கு, நம்பிக்கையாக அதற்காக வேலை பார்த்து கொண்டிருக்கிற பலர் இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அரசியல் கட்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதற்கு அவர் தலைமை தாங்குகிறார் அப்படின்னா மத்திய அரசாக இருந்தாலும் சரி மாநில அரசாக இருந்தாலும் சரி இன்னைக்கு பொறுப்பான ஒரு நபராக பல கேள்விகளை கேட்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மத்திய அரசுல இருக்கிற லாக்குனாவையும் அவர் கேட்டிருக்கணும், அதே மாதிரி இங்க கள்ளக்குறிச்சி மாதிரி இஷ்யூஸையும் கேட்டிருக்கணும். ஸோ பல வாய்ப்புகள் ஏற்கனவே அவருக்கு இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, மத்திய அரசை சார்ந்தும் அவருக்கு பல இருந்திருக்கு.
முதல் கூட்டத்தில் அவர் என்ன பேசினார்னு கேட்டீங்களா?
ஆனா மன்னிக்கணும்,
முதல் கூட்டத்தில் அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத கேட்டீங்களா? முதல்ல ஏற்கனவே கடந்த வாரத்தில் இதே போல ஒரு விருது வழங்கும் நிகழ்ச்சி நடத்தினாரு. அதுல நீங்க குறிப்பிட்ட போதை உள்ளிட்ட அம்சங்களை பேசியிருந்தாரு.
டெஃபினட்டா என்ன ஒரே ஒரு பிரச்சனை அப்படின்னா, அரசியல்வாதி அரசியலுக்கு வந்து விட்டார், மக்களோட பொது நலத்தை சார்ந்து அவர் செயல்பட போகிறார் அப்படின்னா அது முழு நேர வேலை. அது நடக்கும் போது ஒவ்வொரு விஷயத்தையும் கேள்வி கேட்கணும், மக்கள் அதை மறக்க கூடாது அப்படின்னு அந்த கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணும், அதற்கான செயலை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் வந்து அவருக்கு எப்போ ஏற்பா இருக்கோ அப்போ மேடையில ஏறி அவர் கேட்கிறாரு. சோ அந்த மாதிரி நம்ம வந்து பல சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பார்த்திருக்கோம். நடிகர்கள்லயே நீங்க இப்ப விஜய் அவர்கள் பேசுனதோட கேட்ட கேள்விகளோட அதிகமா சூர்யா அவர்கள், ஜோதிகா அவர்கள், விஷால் அவர்கள், இவங்கெல்லாம் சத்யராஜ் அவர்கள்லாம் கேட்டதை பார்த்திருக்கோம். சத்யராஜ் அவர்கள் நான் என்னைக்குமே அரசியலுக்கு வந்து பார்த்தது இல்லை. இருக்கிறதுலே நான் தமிழ்நாட்டுல அதிகமா அரசியலை பற்றி அரசியல்வாதிகளை கேள்வி கேட்டு எல்லா தரப்பினரையும் கேள்வி கேட்டவர் சத்யராஜ் ஒருத்தர். அப்ப அவர் இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டாரா இல்ல அவர் அரசியல்ல வந்து தேர்தல் அரசியல்ல வெற்றி காண்டுட்டாரா அப்படின்னா அது வேற விஷயம். சோ விஜய் அவர்கள் அரசியலுக்கு முழுதாக வந்து விட்டார் அப்படின்னு நான் நம்பணும் அப்படின்னா அவர் வந்து கமல்ஹாசன் அவர்களையோ இல்ல ரஜினிகாந்த் அவர்களையோ தாண்டி அவர் முழு நேரமாக வந்துவிட்டு நான் எல்லா வாட்டியுமே நான் எல்லா கட்சிகளையுமே எல்லா நபர்களையுமே நான் கேள்வி கேட்பேன், நான் சமுதாயத்திற்கானவன் அப்படின்ற அந்த பார்வை வரும்போது அவர் முழு நேர அரசியல்வாதி ஆகிவிட்டார், அவரோட அரசியல் கட்சி மக்களுக்காக வேலை பார்க்க போகிறது அப்படின்ற நம்பிக்கை எனக்கு வரும். அது என்னோட பொசிஷன் ஒன்று. அதனால இன்னைக்கு அந்த நம்பிக்கை எனக்கு கிடையாது.